ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்டான வெஜிடபிள் பிரியாணிங்க. இது ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் நம்ம எப்படி செய்யணும்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ போட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் இப்போ கட் பண்ணி எடுத்துருக்கணுன்றதை இப்போ பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பீன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் மெல்லிசாக, அப்போ நல்லா வதங்கி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி சீசனு, அதனால் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி நல்லா நிறையவே கிடைக்குதுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். வெஜிடபிள் பிரியாணி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கர் வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயிலும் நெய்யும் சூடாயிடுச்சு. இப்போ இதில் என்னென்ன சேர்க்கணுன்றதை பார்க்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துருக்கு, 3 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, 2 பட்டை, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, 2 ஏலக்காய், பிரியாணி இலை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் சவந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சவந்துருச்சு. இப்போ இதில் நான் பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு வெங்காயம் பார்த்தீங்கன்னா சவந்து வர அளவுக்கு வதங்கிக்கட்டும். அப்போ தான் எப்போவுமே பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா சவந்து வர அளவுக்கு வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா சவந்து வர அளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த டயத்தில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு வதங்கிரும். இப்போ நம்ம தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு தக்காளி பழமும் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ நல்லா தக்காளி பழமும் நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டு அந்த ரா ஃப்ளேவர் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய அந்த ரா ஃப்ளேவர் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த டயத்தில் கரம் மசாலா தூள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு இந்த ஆயிலே ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதங்கிக்கட்டும். இப்போ நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. ஆயிலே பாருங்கள், ஆயிலும் நல்லா சைடில் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் நம்ம புதினாவும் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே கலந்து விட்டு ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துருக்கேங்க. சாப்பாடு ரைஸ் எடுத்து 15 நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தால் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க பாஸ்மதி ரைஸுக்கு. நார்மல் சாப்பாட்டு ரைஸ்னால் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த டயத்தில் நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்து விட்டு நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரைஸ் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரைஸு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா தயிர் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே நான் பார்த்தீங்கன்னா தயிர் பெற ஊற்றி வைக்கலைங்களா, அதனால தயிர் ஆட் பண்ணலை இந்த டயத்தில். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சு 3 விசில் விட்டதும் பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நார்மல் சாப்பாடு ரைஸ்னால் 3 விசில் விட்டதுன்னா சரியாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ்னால் ஒரு விசில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வச்சு ஒரு விசில் வேகமாக விட்டுருங்க. அப்புறம் அப்படியே சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டதும் அப்படியே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் பிரியாணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடும். நார்மல் சாப்பாடு ரைஸ்னால் 3 விசில் விட்டோன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு 3 விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் விட்டாச்சு. இப்போ விசிலும் அடங்கிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக சாதம் நல்லா அந்த வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா ஒரு கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் வெஜிடபிள் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.